மழை பிடிக்காத மனிதன் உண்டா? இந்த தலைப்பே வந்து ஒரு கவர்ச்சிகரமாக ஒரு மிகவும் ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குது. அப்படி என்னதான் அந்த படத்துல அந்த மனிதன் ஏன் இந்த மழையை பிடிக்காம இருக்காருங்கிறதுக்கானத நம்ம இயக்குனர் விஜய் மில்டன் அவர்கள் அற்புதமாக இந்த சொல்லியிருக்கார் இந்த படத்துல. அதை நாம விரைவில் இந்த ஜூலை மாதத்துல இதை பார்ப்போம். இப்ப அந்த விழாவை தொடங்கி வைப்போம்.
அந்த ட்ரெய்லர் இப்போ நீங்க லான்ச் பண்றீங்க. ஸோ இப்போ வந்து ட்ரெய்லர் வெளியீடுன்னு சொல்லுங்க.
இப்போ இப்பொழுது அந்த ட்ரைலரை முன்னோட்டத்தை வெளியிடுறோம். அதை பார்ப்போம்.
வந்திருக்காரு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஷூட்டிங்ல இருந்தாரு. நான் சொன்னேன், சார் கரெக்டா நம்ம த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் ஒரு இன்ட்ராக்ஷன் வைக்கணும், ஃபோர் ஃபிஃப்டீன் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் ஆரம்பிக்கணும், நீங்க வந்து டைம்ல வந்துருங்கன்னா. நான் ஷூட்டிங்ல இருக்கேன் சார், பட் எப்படியாவது வந்துருந்தாரு. லாஸ்ட் மினிட் ஷூட் பண்ணிட்டு, அவருடைய கடமை நினைச்சு பாருங்க, லாஸ்ட் மினிட் ஷூட் பண்ணிட்டு மேக்கப் கலைச்சா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி நேரா இங்க வந்து கலந்துக்கிட்டார். நான் பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன். என்ன சார் கலைக்கிறதுக்கு கூட நேரம் இல்லையா? இல்ல சார் டைம் சொல்லிட்டே இருந்தீங்க, த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் இங்க அசம்பிள் ஆகணும்னு நான் வந்துட்டேன் அப்படின்னாரு. அதுக்காகவே என்னோட மனமார்ந்த நன்றிகள் விஜய் சார். இந்த ஒரு கமிட்மெண்ட், ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷன் ஈவெண்ட்ல டைம்ல நம்ம கலந்துக்கணும், ஊடக நண்பர்களோட பேசணும் அப்படின்னு நீங்க டைம்ல வந்தது பெரிய சந்தோஷமா இருக்கு. அண்ட் உங்களுடைய சப்போர்ட் தான் இந்த படத்தை அடுத்தடுத்த கொண்டு போறதுக்கு எல்லா வகையிலும் உபயோகமா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்தை முழுமையா பார்த்த பிறகு நான் என்னென்ன விஷயம் எல்லாம் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு எல்லா விஷயத்திலும் இன்வால்வ்டா இருப்பார். எல்லா விஷயத்திலும் இன்வால்வ்டு, இன்டர்ஃபியரன்ஸ் எல்லாம் கிடையாது. அவருடைய கருத்துக்களை சொல்லி இதை பண்ணா நல்லா இருக்கும், அது பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல விதங்கள்ல இந்த படத்துக்கு சப்போர்ட்டா இருந்து அடுத்த கட்டம் கொண்டு போற இந்த ப்ரொமோஷன் ஈவெண்ட்லயும் மிகப்பெரிய லெவல்ல சப்போர்ட்டா இருக்கிறது விஜய் ஆண்டனி சார், அவருக்கு நன்றி. இன்னைக்கு இந்த படம் சென்சர் ஆகி யூஎஸ் சர்டிபிகேட் எல்லாம் முடிஞ்சு ரிலீஸ்க்கு இப்போ அடுத்த மாசத்துக்கு பிளான்ல எல்லா ப்ரொமோஷன் ஈவெண்ட்டும் போயிட்டு இருக்கு. அதுல ஒரு அங்கமா தான் இப்போ ட்ரெய்லர்ல ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்தடுத்த கட்டம் நிறைய விஷயங்கள் பண்ணணும். தமிழ் தெலுங்குல இது வெளியாக போது திரையரங்குல. ஸோ உங்க எல்லாருடைய ஆதரவும் எதிர்பார்க்கிறோம். இதுல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். அதுல எல்லாரும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரத்குமார் சார் அவருடைய டாட்டர் வெட்டிங்ல பிஸியா இருக்கேன், நான் ரிலீஸ்க்கு முன்னாடி நான் ஒரு ஈவெண்ட்ல வந்துடுறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி மேகா ஆகாஷ்ல இருந்து எல்லாருமே அந்த ஈவெண்ட்ல கலந்துப்பாங்க. இந்த ட்ரெய்லர் ஈவெண்ட்டை பொறுத்தவரையும் நாங்க மட்டும் இருந்து உங்க முன்னாடி இதை அறிமுகப்படுத்துறதுக்காக வந்தோம். இந்த ட்ரெய்லரும் இந்த பாடல்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இந்த படத்துக்கு மிகப்பெரிய லெவல்ல எல்லாருமே சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் அடுத்த கட்டம் சப்போர்ட் கொடுத்து முன்னும் மக்கள் மத்தியில கொண்டு செல்றதுக்கு உங்களுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்க்கிறோம். வந்திருந்து விழாவை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you so much.